இறைவன் மிகப்பெரியவன். பரப்புரை, தொடர் பரப்புரை. makeup breakup, அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள் என்ற திருமறையை மீறி செயல்பட்டு கொண்டிருக்கின்ற தலைமுறைகளுக்கான விழிப்புணர்வு தொடர் பரப்புரை. முத்துப்பேட்டை பைத்துல் மால் அவங்க நடத்தக்கூடிய ஒரு அமைப்பில் எத்தனையோ விமர்சனங்களை தாண்டி இந்த குழந்தைகளெல்லாம் அழகிய முறையில் நோன்பு திறப்பில் பங்கேற்றார்கள். அதை ஒட்டிய ஒரு மிக அருமையான ஒரு நிகழ்வை அவர்கள் திட்டமிட்டிருந்தார்கள். எப்பொழுதுமே இந்த உலகத்தில் நம்மை நோக்கி விமர்சனங்கள் வருகிற போது, நம்மை நோக்கி பிரச்சனைகள் வருகிற போது, நம்மை நோக்கி அவதூறுகள் வருகிற போது, நம்மை நோக்கி பல சிக்கல்கள் வருகிற போது, குழப்பங்களை உந்தி நம் மீது தள்ளி விடுகிற போது நாம் செய்ய வேண்டிய ஒரே வேலை இதுதான். இந்த வேலையை நாம் செய்துவிட்டால் கண்டிப்பாக தப்பித்து கொள்ளலாம், நிம்மதியை அடைந்து கொள்ளலாம், செய்கிற காரியத்தில் வெற்றியையும் பெற்றுவிடலாம். என்ன செய்ய வேண்டும் என்றால், வருகிற பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் அவதூறுகளையும் இறைவனிடம் அனுப்பி ஒப்படைத்துவிட்டு இறைவன் நமக்கு கொடுத்த வேலையை செய்ய முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டியதுதான். அப்படியே இந்த பூமியை கடந்து சென்று விட வேண்டியதுதான். இந்த ஒரு மனநிலையை வைராக்கியமாக கொண்டு விட்டால், இதில் உறுதித்தன்மையோடு இருந்துவிட்டால் சுபஹானல்லாஹ், நாம் இந்த உலகத்தினுடைய கடினங்களை கடந்து விடலாம். அப்படித்தான் முத்துப்பேட்டையிலும் பல்வேறு விமர்சனங்களை கடந்து அந்த அடுத்த தலைமுறை பிள்ளைகள் இதை ஒருங்கிணைத்தவர்கள், அந்த ஆண் பிள்ளைகளுக்கு என்னுடைய பெரிய வாழ்த்துக்களையும் நிறைய துவாக்களையும் நான் செஞ்சுட்டு அங்கிருந்து வந்தேன். என்ன மாதிரியான ஒரு வைராக்கியத்தில் அடுத்த தலைமுறைகள் இருந்தால் என்ன மாதிரியான நன்மைகள் விளையக்கூடும். அவர்கள் மிக தெளிவாக சொன்னார்கள், நாங்கள் தாவாவுக்காகத்தான் ஒவ்வொரு பணியையும் செய்கிறோம், இதையும் அப்படித்தான் முன்னெடுக்கிறோம். நீங்கள் சொல்லக்கூடிய இந்த நெகட்டிவிட்டியான விஷயங்கள் இந்த நிகழ்வில் இருக்காது. அந்த உறுதிமொழியை தந்துவிட்டு நிகழ்வை செய்ய தொடங்கிவிட்டார்கள். இறைவன் அதை கபூல் செய்தான், நிகழ்ச்சியை வெற்றிகரமாக ஆக்கி தந்தான். என்ன நோக்கத்திற்காக அந்த நிகழ்வை நாங்கள் திட்டமிட்டோமோ அந்த சீர்திருத்த பணியை சிறப்பாக ஆக்கி 40க்கும் மேற்பட்ட பெண்கள் கை தூக்கினார்கள். நாங்கள் இந்த சீர்திருத்த பணிகளில் எங்களை நாங்கள் இணைத்து கொண்டு வேலை செய்வோம் என்று. சுபஹானல்லாஹ். வீட்டில் நோன்பு திறக்கிறதுக்கும் வெளியில் இதை போன்ற நிகழ்வுகளில் நோன்பு திறக்கிறதுக்குமான ஒரு ஒற்றுமை உண்டு, அது நோன்பு கஞ்சி. சுபஹானல்லாஹ். இந்த நோன்பு கஞ்சி என்கிற மகத்துவம் எனக்கு இஸ்லாத்துக்கு பிறகு கிடைச்ச பெரிய வரம். 3 தொடர் நிகழ்வுகளில் கிறுகிறுப்பாகி குத்தாலத்தில் நம் சகோதரி வீட்டில் உடனே சுட சுட சோறும் சாம்பாரும் என்று கடந்து நிகழ்வுக்கு சென்றோம். 4 ஆண்டுகளாக தொடர்ந்து என்னோடு பேசிவிட வேண்டும், பார்த்துவிட வேண்டும் என்று நம்முடைய சகோதரிகள்கிட்டெல்லாம் பேசி கொண்டிருந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற ஒரு தாயை சந்தித்தோம். அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு கொஞ்சினார்கள். ஒரு பச்சை பிள்ளையை பேசுவது போல என்னிடம் அன்பு காட்டிய இந்த பாசத்தையெல்லாம் மறக்கவே முடியாது. இறைவன் தந்த வரம் இதெல்லாம். ஆயிரக்கணக்கான பெண்களை ஒவ்வொரு ஊரிலும் சந்திக்கிறோம். அப்படி பயணத்தினுடைய போக்கில் கவி சக்கரவர்த்தி கம்பன் தோன்றிய தேரெழுந்தூர் என்ற பலகையை பார்த்த உடனே ஒரு பரவசம்.
படித்த தமிழ், பிடித்த தமிழ் இவற்றையெல்லாம் எவ்வளவு படித்திருக்கிறோம். கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் என்று கம்பன் மீதும் ஒரு காலத்தில் பாசமாக இருந்தோமே என்று சிரித்தபடி நினைவு கூர்ந்தவளாய். ஆனால் அந்த கம்பனை சார்ந்த மேடைகளெல்லாம் நம்மை எப்படி புறக்கணித்தன என்ற வலியையும் நான் மறந்துவிடவில்லை. இறைவன் வெளிச்சத்தை தந்தான். இந்த வயலை ரொம்ப நேரம் ஃபோக்கஸ் பண்ணி கொண்டிருந்தேன். எப்போது காற்றுக்கு இந்த நாற்றுகள் பதில் சொல்லும்? இறைவன் மிகப்பெரியவன், அந்த பாக்கியத்தையும் உடனே தந்தான். எப்போவுமே இந்த காற்றும் நாற்றுகளும் பதில் சொல்லிக்கொள்ளக்கூடிய இந்த காட்சி ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் பர்ஸ்டராக என்னுடைய பயணங்களில் இருக்கும். அது ஏனோ அந்த பச்சை நிறமும் அது காற்றோடு பதில் சொல்லக்கூடிய தலையாட்டக்கூடிய விஷயங்களும் ரொம்ப சுவாரஸ்யமானது. உணர்ந்தவர்களுக்கு நிச்சயம் அது புரியும். அப்படி பயணத்தின் நடுவில் 10 நாள் முகரம் 10க்கான 10 உதவிகளை பெற்று தந்துவிட வேண்டும் என்று தொடர்ந்து முயற்சி செஞ்சோம். இறைவன் அந்த வெற்றியை தந்தான். 10 பேருக்கான உதவிகளை சுபஹானல்லாஹ் நாம் பெற்று தருவதற்குரிய உதவிகளையும் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து செய்து கொடுத்தீர்கள். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இந்த மயிலாடுதுறை தஞ்சாவூர் பெல்ட் முழுக்கவுமே எஸ் பெண்டு நிறைய இருக்கும், சின்ன சாலைகளாக இருக்கும், ரெண்டு பக்கமும் மரங்கள் நிறைய இருக்கும். இந்த மாதிரியான நிறைய சாலைகளை நம்மளால் பார்க்க முடியும். அதில் ஒரு ரொம்ப அழகான விஷயம், அன்றைக்கு இந்த எஸ் பெண்டுகளை தாண்டி சங்கரன் பந்தல் அப்படிங்கிற ஊருக்கு போனோம். காரைக்காலுக்கு 15 கிலோமீட்டர், தரங்கம்பாடிக்கு 15 கிலோமீட்டர் என்ற தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு ஊர். ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்வு, நல்ல வரவேற்பு. பெற்றோர்களே வருக வருக, விருந்தினர்களே வருக வருக என்று ஒரு ரொம்ப நாள் கழித்து இந்த மாதிரியான செட்டப்பில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்கிறத நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த மாதிரியான பேனர்ஸ் எல்லாம் இன்னும் இருக்குதா அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியம். கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த மாதிரியான பேனர்ஸ் எல்லாம் வச்சாங்க. ஒரு துணியில் எழுதி இப்படி கட்டியிருப்பாங்க, பெற்றோர்களே வருக, விருந்தினர்களே வருக அப்படின்னு. இப்போ நீண்ட நாள் கழித்து இந்த மாதிரியான ஒரு பிளாஸ்டிக் அல்லாத விஷயங்களை நான் பார்த்தேன். சுபஹானல்லாஹ், ரொம்ப அழகான பழையங்காலத்தை நினைவு கூறத்தக்க ஒரு வரவேற்பு. இங்கேயும் இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து தான் இந்த பணிகளை செய்து கொண்டிருந்தார்கள். அந்த சகோதரர்களுக்கெல்லாம் ஜஸாக்கல்லா ஹைர். அடுத்த தலைமுறையின் கல்வி மீதான அவர்களுடைய பற்று, எப்படியாவது நம் சமூகத்து பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும், ஊர் பிள்ளைகளெல்லாம் நன்றாக படிக்க வேண்டும் என்று அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய கல்வி பணி இஸ்மான் என்ற அமைப்பு ரொம்ப பிரமாதமாக அந்த நிகழ்வை ஒருங்கிணைத்திருந்தார்கள். நம்ம அந்த பிள்ளைகளிடத்தில் நிறைய கல்வி சார்ந்த விஷயங்களை பேசினோம். ஊர் சார்ந்த நிறைய சமூக பெண்கள் வந்திருந்தாங்க. ஆனால் அவங்களிடத்தில் மார்க்க பரப்புரையாக அதை செய்ய முடியலை. நாம் அதை கல்வி பரப்புரையாக ஒரு ஆசிரியருடைய பணியாக ரொம்ப நாள் கழித்து அந்த பிள்ளைகளிடத்தில் எப்படி படிக்கணும், எதுக்காக படிக்கிறோம், என்ன செய்ய போகிறீங்க, ஏன் இந்த வேலைக்கு போக போகிறீங்க, அப்படி ஏதாவது லட்சியம் உங்களுக்கு இருக்குதா அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் நீண்ட காலம் கழித்து கேட்டுவிட்டு பதிவு பண்ணிட்டு வந்தோம். அந்த ஊரினுடைய பள்ளிவாசலின் முன்பாக இருந்தே நான் வைராக்கிய உறுதிமொழி எடுத்துக்கொண்டேன். ஒவ்வொரு பள்ளிவாசலின் முன்பாகவும் வைராக்கிய உறுதிமொழியை எடுத்துக்கொள்கிறோம். இந்த தொடர் பரப்புரையில் அலங்காரங்களை வெளியில் காட்டாதீர்கள் என்று திருமறையை நிலை நிறுத்துவதற்காக நாங்கள் போராடுவோம். அதற்கான சீர்திருத்த பணிகளை தொடர்ந்து செய்வோம். யா அல்லாஹ் எங்களுக்கான வெற்றியை நீ கொடு என்ற துவாவோடு அந்த ஊரினுடைய நிகழ்வுகளை முடித்துவிட்டு அங்கிருந்து நாம் கடந்து வந்தோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த தஞ்சாவூர் பெல்ட் முழுக்கவே பார்க்க முடியும். தொடர்ந்து சாலையினுடைய ஒரு புறம் ஒரு பெரிய கால்வாய் இருக்கும். அதில் எப்போதும் நீர் ஓடிக்கொண்டிருக்கும். நீர் பாசனத்துக்கான இந்த வசதிகள், இந்த அமைப்பு முறைகள் ஒட்டுமொத்த உலகத்திற்குமான ஆகப்பெரிய அழகிய முன்மாதிரி. எப்படி அந்த கிராமங்களை நாம் செழிப்புமிக்கதாக ஆக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான பழங்காலத்து திட்டம்தான். ஆனாலும் இன்னும் அதை உயிரோடு வைத்திருக்கிறார்கள். பிறகு நிறைய விமர்சனங்கள், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, யாருக்கு என்ன செய்கிறீங்க, எங்களுக்கு எப்படி தெரியும், எங்கள் ஊரில் வந்து ஃபண்ட்ரைஸ் பண்ணுறீங்க, எங்கள் பெண்களை நீங்கள் மூளைச்சலவை செய்கிறீங்க, தான தர்மங்கள் செய்ய சொல்லி நீங்கள் அதை வாங்கி கொண்டு போய் எக்ஸட்ரா எக்ஸட்ரா எக்ஸட்ரா. தொடர்ந்து இந்த விமர்சனங்களை நான் சமூக களத்தில் 15 ஆண்டுகளுக்கு மேலாக பார்க்குறேன். இஸ்லாத்துக்கு பின்பான காலத்துலேயும் பார்க்குறேன். நான் என் வேலையை வேண்டாம் என்று தூக்கி எறிந்த போது கூட அந்த விமர்சனங்கள், அடுத்தவன் வேலையை பிடுங்கி கொண்டு வாழ்கிறவன் நல்லா இருக்கிறான், என் வேலையை வேண்டாம்னு தூக்கி எறிந்ததுக்கு இந்த மாதிரியான தொடர் விமர்சனங்கள். இந்த சமூகம் அப்படித்தானே. அப்போது அந்த பேப்பர்ஸ் எல்லாம் நாங்கள் எடுத்தோம். ஓராண்டுக்கு என்ன செய்து இருக்கிறோம் அப்படின்னு நம்ம அரசாங்கத்துக்கு கொடுக்குறோம் இல்லையா, அந்த பேப்பர்ஸ் எல்லாத்தையும் எடுத்தோம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது கடந்த ரமலான்லேருந்து இந்த ரமலான் வரைக்கும் மட்டுமே செய்த ஒவ்வொரு மாதத்துக்கானதும் தனித்தனியாக பிரித்து வச்சு ஒவ்வொரு பேப்பர்ஸையுமே நாங்கள் ரெக்கார்ட் பண்ணுறோம். ஒவ்வொருத்தருக்கும் செய்கிற உதவிகளையுமே நாங்கள் பதிவு செய்கிறோம். எங்கிருந்து பெறுகிறோம், யார் தருகிறார்கள், யாருக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே டாக்குமெண்ட் பண்ணி முடிந்த வரை அவற்றை டாக்குமெண்ட் பண்ணி நம்ம ஒப்படைக்கிறோம். டாக்குமெண்ட் பண்ணப்படுற விஷயங்களே இவ்வளோ இருக்கும் அப்படின்னா, நம்ம வலதுகை செய்கிறது இடதுகைக்கு தெரியக்கூடாதுன்னு செய்து கொண்டு கடந்து போகிற விஷயங்களை வல்ல ரஹ்மான் அறிவான். இது எதுவுமே என்னுடையது அல்ல, மக்கள் எல்லோரும் சேர்ந்து கொடுக்கிறார்கள். அதை நான் நடுவில் இத்தினூண்டு சிறு கருவியாக இருந்து இந்த பணிகளை செய்கிறதுக்கு இறைவன் எனக்கு வாய்ப்பையும் பாக்கியத்தையும் தந்திருக்கிறான். சுபஹானல்லாஹ். சந்தேகமில்லாத நம்பிக்கை மட்டுமே லட்சியத்தை அடைய வைக்கும், சரியான பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லா இடங்கள்லையும் எல்லா பணிகளுக்கு நடுவிலையும் உணர்ந்திருக்கிற விஷயங்கள் தான். மெஹந்தி கோனுக்கு எதிராக மருதாணி இலைகளை பயன்படுத்துங்கள் என்ற பரப்புரையின் ஊடாக உங்களுக்காக நானே என் கையால் எழுதி கொடுத்தது என்று ஒரு மாணவி தந்த பரிசோடு மூங்கில் நாற்காலியும் பனைமர ஓலை விசிறியுமாக இந்த பயணங்களின் நடுவில் என்னை எப்படி நீங்கள் விட்டுட்டு போகலான்ற மூதாட்டியின் கோவத்தோடு அவங்க திரும்ப சொந்தக்காரவங்கெல்லாம் போய் பிள்ளைகள் போய் அவங்கள திரும்ப கூட்டிகிட்டு வந்த பிறகு தான் அமர்ந்தாங்க அப்படின்னு சிரித்து கொண்டே அந்த விஷயங்களை எதிர்கொண்டோம்.
நிறைய பரிசுகள் ஒவ்வொரு இடத்துலையும், அந்த நினைவு பரிசுகள் எல்லாம், இந்த பயண பெட்டிகள் கூட என்னோட பயண லட்சியத்தை அறிந்திருக்கின்றன. எங்கேயாவது ஒரே ஒரு பெண் பிள்ளையையாவது பாதுகாத்து விட வேண்டும் என்ற எங்களுடைய லட்சியம். சுபஹானல்லாஹ், ஒவ்வொரு இடத்துலையும் தந்த பரிசுகளை அங்கங்கே அந்தந்த ஊர் மக்களுக்கே பெரும்பாலும் பிரித்து கொடுத்துட்டு அப்படியே கடந்தவளாக என்னுடைய பயணம் பெண் பிள்ளைகள் பாதுகாப்புக்கானது. சமுதாய நட்சத்திரம் என்று நீங்கள் தந்த பட்டங்களுக்கெல்லாம் நான் தகுதியானவள் இல்லை, எந்த பெருமையும் என் தலைக்கு ஏறவில்லை, அதற்கு நான் அனுமதிக்கவில்லை என்றபடியே நான் கடந்து போகிறேன். நடுவில் ஒரு சகோதரி, சிஸ்டருக்காகவே நான் ஸ்பெஷலாக செஞ்ச ப்ரௌனி நிறைய நட்ஸ் போட்டு செஞ்சேன், கண்டிப்பாக சிஸ்டர் சாப்பிட சொல்லுங்கள் அப்படின்னு பாசத்தோடு தந்த சகோதரிக்கான நிறைவு பதிவு இது.